அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
யாரா அந்த பையன்? ஏய் நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? ஏய் நான் தான் அந்த பையன்.
யோ, என்னையா இந்த பாட்டுலாம் பாடிக்கிட்டு இருக்க?
நீ வந்து தரிகிணத்தம் கோஷ்டி, நாங்கெல்லாம் மக்கள் இசை பாடகர்கள். இந்த தடவை டிசம்பர் சீசனை பாரு, நாங்க குடுக்கிற அளப்பறைய.
இவ்வளவு நாள் பிரச்சார மேடையதான் நாசம் பண்ணி நார் அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப சபாக்கள்லயும் வேலங்கும்.
யோ, உங்களுடைய ஒவ்வொரு ஆக்கிரமிப்பிலிருந்தும் மீட்பதுதான்யா இந்த திராவிட மாடலுடைய ஸ்டைலு.
யோ, அந்த மீக்கிறதெல்லாம் இருக்கட்டும்யா. முதல்ல சாமானிய மக்கள் கிட்ட இருந்து நீங்க ஆக்கிரமிக்கிறத நிப்பாட்டுங்கய்யா. சென்னை மாதிரி இருக்கிற சிட்டிலேயே 400 கோடி ஆட்டைய போட்டுட்டீங்கன்னு arappor iyakkam போராட்டம்லாம் நடத்த போதாம்ல.
யோ, அதெல்லாம் நாங்க சட்டப்படி பார்த்து போயா.
யோ, ஏன்யா இவ்வளவு ஹை டெசிமல்ல கத்துற? kanguva எஃபெக்டா?
யோ, அந்த ஆளு நீட்டு எதிர்ப்பு போராட்டம் அதுக்கு குரல் கொடுத்தாருன்னு அவர் பொண்டாட்டி கோயிலுக்கு நீங்க செலவு பண்றதை விட மருத்துவமனைக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால ஊர்ல இருக்கிற பூரா சங்கி பயிலும் சேர்ந்துகிட்டு அந்த படத்துக்கு எதிரா நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் போட்டு பேசி ட்ரெண்டிங் பண்ணி அந்த படத்தை நாசப்படுத்துறீங்கல்ல.
ஓ, சங்கிங்க மட்டும்தான் இருக்கிறாங்களா? வட மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட சாதியினரை சாதி வெறி பிடிச்சவங்கன்னு உங்க படத்துல காட்டினது நீங்க தானே. போதா குறைக்கு ஆன்னு வாயை பொழந்துகிட்டு எல்லாரும் இந்த படத்தை பாப்பாங்கன்னு ஹைப்பு ஏத்துனதும் நீங்க தானே. தியேட்டர்ல ஹை டெசிமல்ல வச்சு ஆடியன்ஸ் காது கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்க. படம் பார்த்து வெளியில வந்தவன் ஐயோ அம்மான்னு குமுறு குமுறுன்னு வாசல்ல இருக்கிறான்.
எதை வேணாலும் நீ சொல்லிட்டு போ, ரெண்டு பொம்பளைங்க சாபம் உங்களை சும்மா விடாது, நல்லா இருக்க மாட்டீங்க.
ஓ, ஜோதிகாவோட குமுறலையும் நயன்தாராவோட கதறலையும் சொல்றியா நீ? ஆனாலும் நீங்க பலே ஆளுங்க ஐயா. மருத்துவர் கத்தி குத்து, அவங்க நடத்தின போராட்டம், டாக்டர் இல்லாம நோயாளி ஒருத்தர் இறந்து போனது, இதெல்லாம் அப்படி மடை மாத்துறதுக்கு உங்க கொத்தடிமை யூடியூப் டிவி சேனல்லாம் வச்சுக்கிட்டு நல்லாவே வேலை பாக்குறீங்க ஐயா.
எதை சொன்னாலும் நீ எங்களையே குறை சொல்லு.
ஆமா, பேச்சு வாக்குல பொம்பளை சாபம்னு சொன்னீங்க. thoothukudi யில கனி அக்கா இல்லாமலேயே உங்க தூமு ஒரு கூட்டத்தை நடத்திட்டாரு. முதல்ல அந்த மாதர் குல மாணிக்கத்தோட சாபத்துல இருந்து உங்க கட்சியை காப்பாத்திய.
யாரா அந்த பையன்? அவன் தான் இந்த பையன். யாரா இந்த பையன்? அவன் தான் இந்த பையன்.
இந்த பாட்டுக்கு சரியான மேட்சிங்கு. யாரா அந்த பையன்? அவன் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? அவன் தான் அந்த பையன். அதுதானே மேட்சிங்கா இருக்கு.